வணக்கம், Ls Comatha channel பேசுகிறேம்மா. அதை பாருங்க, இன்றைக்கி வந்து அவுள் பொரி வச்சு ஒரு பிர்னி ஒன்று கட் பண்ணி காட்டுறேன். இதுக்கு பேர் பிர்னின்னு சொல்லுவாங்க. அதை பாருங்க, அவுள் பொரி. இது அவுள் க பொரி கிடையாது, அவுள் பொரி இது. அதுக்கு தேவையானது பாருங்கள், ஒரு கப் அவுள் வச்சுருக்கேன். முந்திரி என்கிட்ட இது இருந்துச்சுமா, வெ வெள்ளரி விதை இருந்துச்சு, நான் போட்டிருக்கேன். இல்லைன்னா பரவாயில்ல, வெறும் முந்திரி மட்டும் போட்டுக்கோங்க. பாதாம் சீவி வச்சுருக்கேன். நெய், சர்க்கரை, ஏலக்காய். இதுக்கு தேவையான பொருள் இவ்வளோதாம்மா. நான் வாங்க செய்முறை பார்க்கலாம். சின்ன டிப்ஸுமா, நம்ம கடாயில் வந்து கொஞ்சம் காரம்லாம் செய்வோம். அதுக்கு வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சு ஊற்றிட்டிங்கன்னா அந்த காரம் இருக்காது உங்களுக்கு செய்ய சொல்ல. பாருங்க, இதுக்கு கொஞ்சம் நெய் போடணுமா. பாயசத்துக்கு நம்ம நெய் போட மாட்டோம். இதுக்கு கொஞ்சம் நெய் போடணும். நான் ரெண்டு ஸ்பூன், ஃபுல் ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேன் நெய். அதை காஞ்சோன்னதை பாருங்கள், முந்திரியும் வெள்ளரி விதையும் வறுத்துக்கிறேன். இதுக்கு தேவையான பால் பாருமா, நான் காய்ச்சி வச்சுருக்கேன். நான் பசும்பால் கொஞ்சம் திக்காக இருந்து நான் காய்ச்சி வச்சுருக்கேன். நான் கொஞ்சம் சுண்டை வச்சு வச்சுருக்கேன் பால். அது கொஞ்சம் செவக்கட்டுமா, செவந்தோடனே இதை போட்டுக்கலாம். வெள்ளரி விதை கொஞ்சம் வெடிக்கும், ஸோ கொஞ்சம் சிம்மில் வச்சே வருங்க. அப்புறமா செவந்துடுச்சு. அப்புறமா இலம் சிவப்பாக தான் செவக்கணும், ரொம்ப கருகு விட்டுறாதீங்க. முந்திரி சின்ன தீயில வச்சிங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு ஆகுமா. பாருங்க, இப்போ வந்து இந்த இதையும் போட்டுடுங்க அதில். இது நல்லா வறுக்கணும். அந்த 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 அவலில் வந்து நல்லா செவந்துடணும் அந்த பால் இதுலேயே நெய்யிலேயே. நான் சின்ன தீயில தான்மா வச்சு வறுக்கிறேன். நான் சின்ன தீயில வச்சு வருங்க. அப்புறமா வறுபட்டுடுச்சு, அவல் நல்லா வறுபட்டுடுச்சு. கொஞ்சம் கலர் மாறிடுச்சு பாருங்கள். சிம்மில் வச்சுருங்க, ஏன்னா பாலும் சூடாக இருக்குது. இல்லை ஆஃப் கூட பண்ணிவிடுங்க. பாலும் சூடாக இருக்குது, அதுவும் சூடாக இருக்குது, மேலே கீழே போட்டுக்கும். சின்ன பசங்க செய்யறதுனா கொஞ்சம் உஷாராக செய்யுங்கம்மா. அதை பாருங்கள், பால் வந்து நான் ரெண்டு டம்ளர் பால் ஊற்றுறேன் அளந்து. அப்புறம் வேணும்னா நம்ம ஊற்றிக்கலாம். நான் ஆஃப் பண்ணிட்டேம்மா, ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு தான் ஊற்றுறேன். இல்லைன்னா மேலே கையிலெல்லாம் தெரிச்சிடும்.
இந்த ரெண்டு டம்ளர் பால் ஊற்றிருக்கோமா. வேணும்னா நான் அப்புறம் ஊற்றிக்கிறேன். இதை பாலில் வந்து கொஞ்சம் வேகணுமா. இதை பால்லேயே நல்லா வேகணும். இது அரிசி போட்டு பண்ணுவாங்கம்மா. அது அரிசி போட்டு பண்ணால் அது கொஞ்சம் லே டைம் ஆகும். நான் அவுள் பொரி போட்டு பண்ணுறேன். இதை வந்து பாஸ்மதி ரைஸு, அப்புறம் சீரக சம்பா ரைஸு, இல்லை வெறும் பச்சரிசி போட்டு பண்ணலாம். இது கொஞ்சம் வேகட்டும், பால்லேயே அது கொஞ்சம் வேகணுமா, வேகட்டும். இந்த பாரும்மா நல்லா வெந்துடுச்சு பாருங்கள். அரிசியும் போட்டால் இதே மாதிரி தான்மா வேகணும் உங்களுக்கு. இதை பாருங்கள், அரிசிக்கு வந்து தண்ணியும் பாலும் கலந்து வைக்கணும். அது என்னன்னா என்ன பண்ணி காட்டுறேன் நான். இப்போ சிம்பிளாக நம்ம பண்ணுறதுக்காக இது பண்ணேன் நான். போடுறேன் பாருங்க. நான் அவுள் போட்ட கிண்ணத்துலேயே பாதி சர்க்கரை எடுத்திருக்கேன். நான் கொஞ்சம் நிறுத்துறேன், வேணும்னா போட்டுக்கலாம். நான் இதை நெய்வேத்தியத்துக்கு டக்குன்னு பண்ணி வச்சிடலாமா. வெள்ளிக்கிழமையில நாள் கிழமையில கொஞ்சம் நம்ம சாமிக்கு வேணும்னா டக்குன்னு பண்ணிடலாம். இது எதுவுமே வெறும் முந்திரி, அவுள், நெய், கொஞ்சம் பால். வீட்டில் எப்போ பால் இருக்கும், அதை ஊற்றி பண்ணிடலாம். கரெக்டாக கரைஞ்சி நல்லா கொஞ்சம் கொதிக்கட்டும். அந்த சர்க்கரை வாசனை போகணும், கொஞ்சம் கொதித்து வரணும். திக்காகும் கொஞ்சம் கொதிச்சதுன்னா. ஒரு சிட்டிகை மஞ்சள் பொடி போடுறோம்மா இதுக்கு கலருக்கு. உங்களுக்கு கலர் வேணுன்னா போட்டுக்கோங்க. நான் மஞ்சள் பொடி போடுறேன் கலருக்கு. குங்குமப்பூ இல்லை, குங்குமப்பூ இருந்தால் போடலாம், இல்லைனாலும் லைட்டாக பாருங்கள் மஞ்சள் பொடி போடுறேன். கலர் நல்லாயிருக்கும், அதனால நான் போடுறேன். கொதிச்சுமா அதை பாருங்கள். ஏலக்காய் தூள் ஒரு சிட்டிகை ஏலக்காய் தூள் போட்டேன். பாதாம் சீவி வச்சுருக்கேன் பாரும்மா, போட்டுறேன். உங்களுக்கு அதெல்லாம் இதெல்லாம் நம்ம இஷ்டம், எவ்வளோ வேணாலும் போட்டுக்கலாமா. ஒரு பிஞ்சு சால்ட்டு போடுறேம்மா, ஸ்வீட்டை தூக்கி கொடுக்கறதுக்கு. அவ்வளோதாம்மா, கொச்சிச்சு எல்லாம் சேர்ந்து வந்துச்சு. ஆறுனா கொஞ்சம் திக்காயிடும்மா இது. ஆறுனா கொஞ்சம் திக்காயிடும். இதை பாருங்க. இது அவுள் பொரி பிர்னிமா. இது ஆறுச்சுன்னா கெட்டி ஆகிடும். நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு கூட சாப்பிடலாம், சில்லாக தான் சாப்பிட்லாம். ஏதோ செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு, சிம்பிள் டிஷ் தான் இது. செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குதுங்க கமெண்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Ls Comatha சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.